கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் மரித்து பரலோகத்திற்கு சென்றார். அங்கு பரிசுத்த பேதுருவை வாசலில் கண்டார். அப்பொழுது பேதுரு அவரை பார்த்து, பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் 100 மதிப்பெண்கள் பெற வேண்டும். நீர் செய்த எல்லா நன்மையான காரியங்களை குறித்து சொல், நான் ஒவ்வொன்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்களை கொடுப்பேன். அப்படி மதிப்பெண்கள் போடப்பட்டு 100 மதிப்பெண்கள் ஆனவுடன் நீர் பரலோகம் செல்லலாம் என்று கூறினார். அந்த மனிதன் தான் செய்த நன்மைகளை சொல்ல தொடங்கினார். நான் ஒரே மனைவியை உடையவன், அவளோடு 50 வருடம் வாழ்ந்திருக்கிறேன், அவளுக்கு மனதளவில் கூட நான் துரோகம் செய்ததில்லை என்று கூறினார். அதற்கு பேதுரு, ஓ, மிகவும் நல்லது, அதற்கு 3 மதிப்பெண்கள் என்று கூறினார். என்னது, 3 மதிப்பெண் தானா என்று கேட்டுவிட்டு, நான் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆலயத்திற்கு செல்கிறேன், என்னுடைய தசம பாகத்தை தவறாமல் சபைக்கு கொடுத்து வந்தேன் என்று கூறினார். அப்பொழுது பேதுரு, வாவ், நல்லது, நல்ல காரியம், நிச்சயமாகவே அதற்கு ஒரு மதிப்பெண் தரலாம் என்று கூறினார். என்னது, ஒரு மதிப்பெண் தானா? சரி, இதற்காவது நீங்க அதிக மதிப்பெண்கள் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். நான் வயதானவர்களுக்கென்று முதியோர் இல்லம் வைத்து அவர்களை இலவசமாக பராமரித்தேன் என்று கூறினார். அதற்கு பேதுரு, நல்ல காரியம் செய்தீர்கள், சரி, அதற்கு 2 மதிப்பெண்கள் தரலாம் என்று கூறிய போது அந்த மனிதர் மிகவும் சத்தமிட்டு, ஐயோ, நான் செய்த நன்மையான காரியங்களுக்கு இவ்வளவு மதிப்பெண்கள் தான் கிடைக்கும் என்றால் நான் பரலோகத்திற்கு செல்லவே முடியாது. யார்தான் செல்ல முடியும்? கர்த்தருடைய கிருபையினால் மாத்திரமே நான் பரலோகம் செல்ல முடியும் என்று கூறினார். அதை கேட்ட பேதுரு, நீ இப்பொழுது உள்ளே செல்லலாம் என்று கூறினார். ஒருவரும் தங்களுடைய நற்செய்கைகளினாலே ஒரு காலம் பரலோகத்தை சென்றடைய முடியாது. நற்கிரியைகளினாலே பரலோகம் கிடைப்பதும் இல்லை. நாம் செய்கிற தான தர்மங்களும் கடவுளிடம் வேண்டி செய்கிற பொருத்தனைகளும் நம்மை ஒரு நாளும் பரலோகத்திற்கு கொண்டு சேர்க்காது. பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். ரட்சிக்கப்படாமல் ஒருவரும் பரலோகம் செல்ல முடியாது, முடியவே முடியாது. இயேசு கிறிஸ்து கூறினார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மற்றும் அவர், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று யோவான் 10ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்படி கிறிஸ்து கொடுக்கும் இலவசமான ரட்சிப்பை பெற்றவர்கள் மாத்திரமே நித்திய ஜீவனை அடையும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். இயேசு கிறிஸ்து ஜீவனை தரும் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்க, உலகில் 90% பேர் இதை விட்டு விட்டு சாத்தான் சொல்லும் பொய்க்கு செவி கொடுத்து நித்திய ஜீவனை இழந்தவர்களாக மறுமைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்து நமக்காக தம்முடைய மாசற்ற இரத்தத்தை சிந்தி நமக்கு ரட்சிப்பை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றவர்கள் நித்திய ஜீவனுக்கும் பரலோகத்திற்கும் பாத்திரராயிருக்கிறார்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல என்று எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நாம் பார்க்கிறோம். தேவ கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க நாம் செய்யும் எந்த நற்கிரைகளினாலும் நாம் பரலோக ராஜ்யத்தை சேர முடியாது. ரட்சிக்கப்பட்ட பின் செய்யும் நற்கிரியைகளுக்கு தக்க பலனை கிறிஸ்து மீண்டும் வரும்போது கொண்டு வருவார். ஆனால் ரட்சிக்கப்படாமல் நாம் செய்யும் எந்த நற்கிரியைக்கும் எந்த பலனும் இல்லை. ரட்சிக்கப்பட்டு சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்வோம். கர்த்தர் அதற்கு ஏற்ற பலனை நமக்கு நிச்சயம் தருவார். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, எங்களின் எந்த நற்கிரியைகளும் எங்களை பரலோகத்திற்கு உமது அண்டைக்கும் சேர்க்காது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி. உம்முடைய கிருபையால் மாத்திரமே நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நித்தியத்தில் சேர்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யும். ரட்சிக்கப்பட்டு பின் நற்கிரியைகளை செய்து உம்மிடத்திலிருந்து நற்பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.